ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவன் பிரேமஸ்வரூபன். அப்படிப்பட்ட பிரேமஸ்வரூபனை அடைவதற்கு, அவனை புரிந்து கொள்வதற்கு பிரேம மார்க்கமே நமக்கான பாதையாகும். சந்திரன் வானில் தோன்றும் போது நீங்கள் அதை நேராகவே பார்க்க முடியும். அதை பார்ப்பதற்கு உங்களுக்கு ஒரு டார்ச்சோ பெட்ரோமாக்ஸ் விளக்கோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விளக்கோ தேவையில்லை. அதற்கு காரணம், நாம் சந்திரனை அதன் ஒளியை கொண்டே காண முடியும். அதை போலவே நீங்கள் பிரேமஸ்வரூபனான இறைவனை அடைய விரும்பினாலோ அல்லது அவனை தெரிந்து கொள்ள விரும்பினாலோ அவனுடைய பிரேமையின் மூலமாகத்தான் அது சுலபமாக சாத்தியமாகும். அப்படிப்பட்ட பிரேம ஸ்வரூபனான இறைவன் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும்தான் உள்ளானா? இல்லை, இல்லை. அவன் எங்கும் நீக்கமற நிறைந்தவன். இவ்வுலகின் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு ஜீவராசியிடமும் உறைபவன். எனவே இறைவன் அனைவருள்ளும் உறைவதால் இளைஞர்கள் அனைவரையும் நேசிப்பதோடு அனைத்து ஜீவராசிகளையும் நேசிப்பது இறைவனை நேசிப்பதற்கு ஒப்பாகும் என கருத வேண்டும். இறைவன் தன்னலமற்றவன் ஆதலால் நாமும் நமது பிரேமையை தன்னலமற்ற பிரேமையாக வளர்த்து கொள்வது அத்தியாவசியமாகும். தெய்வீக அருளுரை, ஜூன் மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. தெய்வமே பிரேமஸ்வரூபம். பிரேமை பலனை எதிர்பார்க்க கூடியதல்ல. கேட்பவர்களுக்கு கொடுப்பது மட்டுமே பிரேமையின் லட்சணமாகும். இப்படிப்பட்ட பிரேமையுடன் வாழும்போதுதான் மானிடனால் தெய்வத்தை அனுபவிக்க முடிகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.